அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பதினொன்று பழவினை பாடல் எண் நூற்று நான்கு. உறற்பால நீக்கல் உறுவார்க்கும் ஆகா பெறற்பால அனையவும் அன்னவாம் மாரி வரப்பின் தருவாரும் இல்லை அதனைச் சிறப்பின் தணிப்பாரும் இல். உறற்பால நீக்கல் உறுவார்க்கும் ஆகா பெறற்பால அனையவும் அன்னவாம் மாரி வரப்பின் தருவாரும் இல்லை அதனைச் சிறப்பின் தணிப்பாரும் இல். மழை பெய்யாத காலத்தில் மழையை பெய்யச் செய்வதும் அதிகமாக மழை பெய்யும் போது அதை தடுத்து நிறுத்துவதும் எவராலும் முடியாது. அதுபோல ஒருவருக்கு வரும் தீவினைகளை எவராலும் தடுக்க முடியாது. அவர் அடையும் இன்பங்களை பெரியோர்களாலும் தடுக்க முடியாது. மழை பெய்யாத காலத்தில் மழையை பெய்யச் செய்வதும் அதிகமாக மழை பெய்யும் போது அதை தடுத்து நிறுத்துவதும் எவராலும் முடியாது. அதுபோல ஒருவருக்கு வரும் தீவினைகளை எவராலும் தடுக்க முடியாது. அவர் அடையும் இன்பங்களை பெரியோர்களாலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.